Hi friends, welcome to your TNPSC. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் 4 சிலபஸ் மாற்றிட்டாங்க. அந்த சிலபஸில் இருக்க ஒவ்வொரு டாபிக்ஸும் நம்ம PYQ பார்த்துன்னு இருக்கோம். இது வந்து நம்மளோட தேர்ட் வீடியோ. தேர்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மரபு தொடரின் பொருள் அறிதல். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட ரெண்டு வீடியோ நீங்கள் பார்க்கலங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் எத்தனை கொஷினுக்கு போயிடலாம். இது வந்து அலகு 5 வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனில் வந்து மரபு தொடரின் பொருள் அறிதல். ஸோ இதில் வந்து 20+ கொஷின் இருந்துச்சு. எப்பயும் சொல்கிற மாதிரி தான் வந்த கொஷினே வந்துச்சு. அதில் நிறைய வாட்டி வந்ததை வந்து நான் விட்டுட்டேன். உங்களுக்கு தேவையான இருந்த கொஷின்லாம் மட்டும் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட் கொஷின் போகலாமா? ஃபஸ்ட் கொஷின் வந்து பின்வரும் மரபு தொடரை பொருளோடு பொறுத்துக. கல்லில் நார் உரித்தல். ஸோ இந்த கல்லில் நார் உரித்தல் வந்து நீங்கள் போன வீடியோ வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓமையிலே நான் போட்டிருப்பேன். பட் அது வந்து ஓமையில் மரபு தொடர். ஸோ நான் திருப்பியும் கொண்டு வந்திருக்கேன். கல்லில் நார் உரித்தல்ங்கிறது ஒரு மரபு தொடர். இதோட ஆப்ஷன் வந்து ஆராய்ந்து பார்த்து செய்தல், நீண்ட காலமாக இருப்பது, இயலாத செயல், விரைந்து வெளியேறுதல். ஸோ இதோட ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயலாத செயல். நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். அவசர குடிக்கை என்ற ஓமையின் பொருளை எழுத. ஓமைன்னு தான் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து ஒரு மரபு தொடர். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் பார்த்தலாம். விரைந்து வெளியேறுதல், இயலாத செயல், எண்ணி செயல்படாமை, நீண்ட காலமாக இருப்பது. அவசர குடிக்கையோட ஆன்சர் வந்து எண்ணி செயல்படாமை. நெக்ஸ்ட் கொஷின், இதுவுமே நான் போன ஓமை இதுலேயே கொடுத்துருப்பேன். பட் இது வந்து மரபு தொடர் தான். ரெண்டு கொஷின் நான் தெரியாமல் அதில் கொடுத்துட்டேன். எம்ஜிஆர் திரைத்துறையில் கொடி கட்டி பறந்தார். ஓமையின் பொருளை எழுதுக. நீண்ட காலமாக இருப்பது, புகழ்பெற்று விளங்குதல், எண்ணி செயல்படாமை, விரைந்து வெளியேறுதல். கொடி கட்டி பறத்தல்னா என்ன சொல்லுவாங்க? எப்பயுமே புகழ்பெற்று விளங்குதல் தானே. ஸோ ஆன்சர் வந்து புகழ்பெற்று விளங்குதல். நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இது ஒரு மரபு தொடர் தான். ஆகாய தாமரை. ஆகாய தாமரையோட ஆப்ஷன் பார்த்தலாம். பயனின்றி இருத்தல், நீண்ட காலத்திற்குரியது, இருப்பது போல் தோன்றுதல், இல்லாத ஒன்று. ஸோ நீங்கள் இது வரைக்கும் ஆகாய தாமரை பார்த்துருக்கீங்களா? இல்லை தானே. அப்போ வந்து அது ஒரு இல்லாத ஒன்று. இதோட ஆன்சர் வந்து இல்லாத ஒன்று. ஆகாய தாமரையோட ஆன்சர் இல்லாத ஒன்று. நெக்ஸ்ட் மரபு தொடர். அவளை நினைத்து உரலை இடித்தல். ஆப்ஷன் சொல்லிடலாமா? பயனின்றி இருத்தல், எண்ணமும் செயலும் ஒத்து வராமை, இல்லாத ஒன்று, பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. ஸோ ஆன்சர் வந்து எண்ணமும் செயலும் ஒட்டு வராமை. நம்ம ஏதோ ஒன்று நினச்சின்னு ஏதோ ஒன்று செய்கிறத தான் வந்து அவளை நினைத்து உரலை இடித்தல். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுங்க. எடுப்பார் கைப்பிள்ளை. ஆப்ஷன் கைக்குழந்தையின் செயல்பாடுகள், யார் எதை சொன்னாலும் கேட்பது, இளமை பருவத்தின் நினைவுகள், குழந்தை பருவத்தின் உணவு பழக்க வழக்கங்கள். ஸோ இது வந்து நம்ம எப்பயும் சொல்கிற நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எடுப்பார் கைப்பிள்ளையாக இருக்காத, யார் எதை சொன்னாலும் கேட்பது தான் வந்து நம்ம எதிர்பார் கைப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. இப்போ எடுப்பார் கைப்பிள்ளையோட ஆன்சர் வந்து யார் எதை சொன்னாலும் கேட்பது.
நெக்ஸ்ட் கொஷின் போயிடலாம். காணல் நீர். ஆப்ஷன் இயலாத செயல், இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது, நீண்ட காலமாக இருப்பது, எண்ணியது நிகழாமை. ஸோ இதோட ஆன்சர் வந்து இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். காணல் நீர்னா அது வந்து இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனால் அது வந்து இருக்காது. ஆன்சர் வந்து இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது. நெக்ஸ்ட் கொஷின், கல்லில் நார் உரித்தல், நீண்ட காலமாக இருப்பது, ஆராய்ந்து பாராமல் இயலாத செயல், விரைந்து வெளியேறுதல். ஆன்சர் வந்து இயலாத செயல். நெக்ஸ்ட் கொஷின், முதலை கண்ணீர். வஞ்சகன் முதலை கண்ணீர் வடித்தான். இந்த உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் யாது? ஆப்ஷன் பயிரலாமா? மெய் அழுகை, உண்மையான அழுகை, எண்ணி துணியாதார், நல்லவன் வடிக்கும் கண்ணீர், பொய் அழுகை, பொய்யான நட்பு, தீமை தரக்கூடிய கண்ணீர், பொய் இல்லாத அழுகை. ஸோ மெய் அழுகை வந்து முதலை கண்ணீருக்கு நம்ம சொல்ல மாட்டோம். எண்ணி துணியாதார், நல்லவன் வடிக்கும் கண்ணீரும் சொல்ல மாட்டோம். பொய் இல்லாத அழுகைன்னு சொல்ல மாட்டோம். இதோட ஆன்சர் வந்து பொய் அழுகை. ஒருத்தவங்க பொய்யா அழுகுறாங்க, ஒரு பொய்யா இருக்கிறாங்க தான் வந்து நம்ம முதலை கண்ணீர் வடிக்காத அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போது பேச்சு வாக்கில் சொல்லியிருப்போம். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் அதே தான், முதலை கண்ணீர். ஆப்ஷன் முதலையின் கண்ணீர், பொய் அழுகை, இல்லாத ஒன்று, அவல நிலை. அப்போ ஆன்சர் வந்து பொய் அழுகை. இல்லாத முதலையின் கண்ணீர் இது கொடுத்துருக்காங்க பாருங்க, இது இல்லை. இல்லாத ஒன்று நம்ம எதுக்கு பார்த்தோம்? அது வந்து கமெண்ட்ஸில் போட்டுருங்க. நெக்ஸ்ட் கொஷின், கொடிக்கட்டி பறத்தல். ஏற்கனவே பார்த்தா தான் புகழ் பெற்று விளங்குதல். நெக்ஸ்ட் கொஷின் வந்து பச்சை பொய். இது ஒரு மரபு தொடர் தான். இதோட ஆப்ஷன் வந்து பேச்சில் பொய், உண்மையற்ற பொய், ஏமாற்றுதல், முற்றிலும் பொய். பச்சை பொய் சொல்லாதடா அப்படின்னு சொல்கிறது வந்து என்னடா சுத்தமாக பொய், ஃபுல்லாக பொய் தான், அவன் பேசுகிறது எல்லாமே பொய் தான், அவன் பச்சை பொய் பேசுவான் நம்ம சொல்லுவோம்ல, அதேமாரி தான் பச்சை பொய்னா முற்றிலும் பொய். ஆன்சர் வந்து முற்றிலும் பொய். நெக்ஸ்ட் கொஷின் அதே தான், கல்லில் நார் உரித்தல், ஆராய்ந்து பாராமல் செய்தல், இருப்பது போல் தோன்றுமானால் இருக்காது, இயலாத காரியம், நீண்ட காலமாக இருப்பது. ஆன்சர் வந்து இயலாத காரியம். இருப்பது போல் தோன்றும் ஆனால் இருக்காது, எதுக்கு நம்ம பார்த்தோம்? ரீகால் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், ஆகாய தாமரை, அலைந்து திரிதல், பயின்று இருத்தல், பொய் அழுகை, இல்லாத ஒன்று. ஆகாய தாமரைனா இல்லாத ஒன்று. மேக்ஸிமம் வந்த கொஷினே தான் இதில் மரபு தொடரில் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், ஏன்னா கம்மி கொஷின் தான், வீடியோவும் ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குமே. சரியான மரபு தொடரை தேர்க. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனைக்குட்டிகள் ஓடின. இதுதான் ஆன்சர். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சரியான மரபு தொடராக கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம வந்து கிட்டத்தட்ட 20 கொஷின் பார்த்துருக்கோம். வந்த கொஷினே வந்து நிறைய வாட்டி வந்திருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வரப்போகிற காலத்தில் எல்லா டாபிக்ஸும் நம்ம போட போகிறோம். நம்ம ப்ளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி போட்ட 2 வீடியோ அந்த ப்ளேலிஸ்ட்டில் போட்டு நீங்கள் அதை பார்க்கலன்னா ப்ளேலிஸ்ட்டில் போய் அதை செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஆஸ்பிரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இதை ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தெரிவிங்க. Thank you.